இந்த ஆஸ்மா சளி இருமல் இப்படி சொல்லக்கூடிய அனைத்தும் இது போகும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை கேட்கும் ஆறு குணமுடைய ஆடாவுடன் தோடா கூட்டி அதன் அதுக்கு ஐந்து மிளகு வைத்து மென்று தின்றிட ஆடாத கால்களும் ஆட்டம் ஆடும் பாடாத நாக்கும் பாட்டு பாடும் பாட்டு பாடும் அப்படிங்கிறது பழமொழி உனைய முறநிலைகளுக்கு வணக்கம் நான் உங்களுக்கு நம்மளுடைய அருகில் மதிப்புக்குரிய ஐயா இருக்காரு அவருடைய அறிமுகமே தேவையில்லை அவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க நம்ம கிட்ட அப்பா பேசிட்டு வராரு இன்னைக்கு ஆடாதொடையே ரெண்டு வகையான மூலிகைகள் இருக்கு அதுல என்னென்ன மருத்துவ தகவல் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படிதான் கேட்டேன் வாப்பா சொல்றேன் அப்படின்னாரு அதை பத்தி தான் முழுமையான இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம் வாங்க வீடியோ கொல்லப்பலாம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா என்னுடைய கையில பாத்தீங்கன்னாக்கா இதுதான் ஒரிஜினல் ஆடாதொடை அப்படின்னு சொல்றாங்க நேரில் பாருங்க அப்படிங்களா ஆமா இதுதான் இது வரைக்கும் நீங்க சொன்னதும் சரி ஆண்டி முதல் அரசு வரை தோட்டி முதல் தொண்டமான வரைக்கும் ஆடா தோடா என்பது ஒரு இல ஒரு இல நினைச்சிட்டு பாருங்க இது ஒரு இலை இது பாருங்க இது ஆடா எது என்ன ஆறு குணுமுடைய ஆடா உடன் அத கிட்ட கிட்ட காமி இது தோடா இது தோடா தோடா சேர்த்து ஆறு குணமுடைய ஆடா உடன் தோடா கூட்டி அதன் அதுக்கு செம இது ஐந்து மிளகு வைத்து மென்று திண்டிட ஆடாத கால்களும் ஆட்டமாடும் பாடாத நாக்கும் பாட்டு பாடும் பாட்டு பாடும் சாப்பிடிங்கிறது பழமொழி நேருங்க பூவையும் சாப்பிடலாம் இந்த கொழுந்தையும் சாப்பிடலாம் கொழுந்த சாப்பிடலாமா அதுதான் வந்து சளி இதுதான் தோலைங்கிறது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா சளியே இருக்காது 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 என்கிட்ட இது பேரு ஆடா அப்படின்ற மூலிகை சரிங்களா இங்க பக்கத்தில் இருக்கிறது தோடாடா இது ஆண் அது பெண் இது ஆண் இது பெண் ரெண்டும் சேர்ந்ததுதான் ஆடா தோடை

இத சூர்ணமா பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூர்ணம்னா இப்ப நான் சொன்ன மாதிரி சூர்ணம் பண்ணும் எது காலையில எடுத்து இடிச்சு பேன் காத்துல உணர்த்தி அதுதான் நிழல் பாடம் அதை சூர்ணம் பண்ணி வச்சுக்கிட்டேன் உங்க உயிர் உள்ள வரைக்குமே இது வந்து வேலை செய்யும் அப்படியே இருக்கும் உயிர் போகாது போகாது அதுக்கு உண்டானதான் நாம நாம மந்திரத்தை ஓதி வச்சுக்கிறோம்ல எப்படி போகும் கரெட்டு கட்டி போடுறோம் அப்ப இந்த ஆஸ்மா சளி இருமல் இப்படி சொல்ல அனைத்தும் இது பிரச்சனை சே கேட்கும் ஒன்னு இதுலயே இந்த சாறு எடுத்துக்கணும் சிறுகன் நாகத்தை உருக்கி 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 அதை சாய்ச்சிகிட்டே வந்தீங்கன்னா அது பூரா மடிஞ்சிடும் இதே சாறு விட்டு மீண்டும் அரைச்சி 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 ஒரு பத்து படம் போட்டீங்களா அது பசுமாயிடும் அந்த பசுமத்தை கொடுத்தீங்கன்னா மூலம் வெளிமூலம் உள் மூலம் பௌத்திரம் மூல பௌத்திரம் மூல பிளவை அப்படின்னு சொல்லக்கூடியது நவ மூலத்தையும் எடுக்கும் அதுக்கு இதுக்கு மெடிசன் இதுதான் ஆனா செய்ய கைப்பதனும் வாய்ப்பதனும் ருஷா பதனம்னு சொல்லக்கூடிய அந்த செய்யற முறை மெத்தேடு கரெக்டா செய்யணும் கரெக்டா செய்யணும் ஆமா செய்யும்போது அது நீங்க சொன்ன எல்லா பிரச்சனையும் சரி ஆமா ஆமா கண்டிப்பா சில இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நுரையல் சார்ந்த பிரச்சனைக்கு இன்லர் யூஸ் பண்றாங்க அதெல்லாம் தேவையே இல்ல இது இருந்துச்சுன்னா அது தேவை இல்லை தேவை இல்லை தேவை ஆனா நீங்க சொல்றோம்னா அவங்களும் அதையும் பயன்படுத்திக்கிட்டும் நம்ம வேணாம் தடுக்கல உம் ஆமா ஆனா இத பயன்படுத்தி பாருங்க பாருங்கன்னு சொல்றீங்க ஆமா பாருங்கதான் சொல்றேன் அதை நான் குடுத்து அனுபவப்பட்டதை நான் சொல்றேன் இல்ல ஐயா சொல்றது சரியாவும் இருக்கலாம் தப்பா இருக்கலாம்னு தோணுச்சுன்னா நீங்க அதையும் இதையும் சேர்த்தா சைடு எஃபெக்ட் எல்லாம் வராது ஆக அதையும் பயன்படுத்தி பாருங்க இதையும் பயன்படுத்தி பாருங்க எது கேக்குது உங்களுக்கே புரியும் புரியும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் என்ன இருக்கல உங்களுக்கு ஆஸ்துமா பீசிங் சைனஸ் பிரச்சனை இருக்கு ஊக்குள்ள நாசில் பாலிசிஸ்ட் இருக்குது அதே மாதிரி ஐயா சொல்ற மாதிரி இரும்பல் சளி காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் இந்த ஆடாதோடைய வந்து அப்பா சொல்ற மாதிரி அந்த மூலிகையை வந்து நீங்க பச்சைவை உயிரோடு எடுத்து அந்த உயிர் போகாம மூலிகையை நீங்க தயாரித்து சாப்பிடும்போது எண்ணற்ற பிரச்சனைகள் சரியாகும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஆடாத கால்களும் ஆடும் பாடாத நாவும் பாடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது மருத்துவ குணம் இருக்கிறதுனால நுரையீரல் நுரையல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது உற்ற நண்பன் சொல்லலாம் நுரையீலுக்கு உற்ற நண்பனா இருக்கிற இந்த ஆடா இந்த தோடா இது இரண்டும் சேர்ந்தது ஆண் இது பெண் இது சேர்ந்தா தான் ஆடாவும் தோடாவும் சேர்ந்தா தான் ஆடாதோட ஆடாதோட இது வரைக்கும் தெரியாத மக்கள் வந்து நான் தான் பெரியாள்னு சொல்ல வரலைங்க இருந்தது பகிர்ந்து எடுத்து விலக்கி சொல்ற விலக்கி சொல்றீங்க அவ்வளவுதான் இந்த ஆடா அப்படின்ற ஆண் மூலிகை செடியா வளரும் இந்த தோடா அப்படின்ற மூலிகை பெண் மூலிகை மரமா வளரும் மரமா வளரும் இந்த ஆண் பெண் இருமொழிக்கும் சேரும் போது மிக அற்புதமா புணர்ச்சி செய்தாதான் ஒரு உற்பத்தி பண்ணும் அது இது ரெண்டும் சேரும் போது கடல் பொக்குன்னு சொல்றாரு சித்தர்கள் சொல்றாங்க இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மீண்டும் பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த உடைய குடும்பத்தில் ஒரு ஒருவனாக உங்க அன்பு சொன்னார் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்